அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ராமனை தேடி பரதன் காட்டுக்கு போவார்.
மாமா தேடி பாடுறது பக்குவன் போவார்.
அண்ணா நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
அண்ணா நீங்க வீட்டுக்கு வாங்க கூப்பர்.
ஆனால் ராமன் வரமாட்டேன்னு சொல்லிடுவார் மாட்டேன்னு சொல்லிடுவார்.
ஆமா
அப்போ பரதன்
அப்பா
ராமனோட பாதுகை தலையில் சுமந்துக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவார்.
நம்மடுவே பாடுகு தலை சும்மா வீட்டு போயிடுவோம்.
இதுதான் தன் கதை.
இதான் கடை
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
கடை கடை மண்டாடி.
Thank you.
Thank you.
போல அழகு ரதம் வந்தான் அன்பு செல்வன் ராமனே.
ராமரின் பாதங்கள் பட்டது அங்கே மாமுனி ஆசிரமம் பாவனம் ஆனது. மாமுனி ஆசிரமம் பாவனம் ஆனது.
சீதையும் வனத்திற்கு சென்றார். என்னிடம் இருப்பது ஒன்றுமே இல்லை.
ராமனே அனுபவம் தந்திட வந்தானே, மனிதனாய் பூமியில் உதித்தானே, ராமனும் ஹரியும் ஒன்றே.
பிரம்மர்க்கும் பிரம்மன் சிவர்க்கும் சிவனும் ஜனகர்க்கு மகுடம் தந்தாரே. ராஜனின் மகுடத்தை வசிஷ்ட முனிவரும் அங்கே ராமர்க்கு சூட்டி மகிழ்ந்தார்.